Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
செங்கல்பட்டு அருகில் உள்ள திருவடிசூலம் காட்டு பகுதியில் சைக்கிளிங் சென்ற வழக்கறிஞர் மகேஷ்குமாரை ஒரு கும்பல் வழிமறித்து தாக்கியதை கண்டித்து வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கைது செய். ஓயாது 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 ஆர்ப்பாட்டம் ஓயாது.
மகேஷ்குமாருடன் திருமணத்தை மீறிய உறவிலிருந்து வந்த பெண் வழக்கறிஞர் ஒருவர் அடியாட்களை அனுப்பி மகேஷ்குமாரை தாக்கியதாக வழக்கறிஞர்கள் தெரிவித்தனர்.
இந்த மாதிரி ஆச்சுன்னு சொல்லிட்டு நான் டிசிபிக்கு செங்கல்பட்டு டிசிபியில் சத்யவாணி கிட்ட நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 மாதம் கழிச்சு நான் ஆர்டிஐயில் கேட்குறேன். நான் என் கம்ப்ளைண்ட்டை யார் ரிசீவ் பண்ணாங்கன்னு கேட்குறேன். எனக்கு பதில் அனுப்புகிறாங்க. சத்யவாணின்றவங்க உன் கம்ப்ளைண்ட்டை ரிசீவ் பண்ணாங்க. என் கம்ப்ளைண்ட்டை யார் ரிசீவ் பண்ணாங்கன்றத சொல்ல தெரியுது உங்களுக்கு. என் கம்ப்ளைண்ட் எடுக்கல, எந்த விசாரணையும் பண்ணல. அதுக்கப்புறம் அட்வொகேட் மூலியமா நான் நோட்டீஸ் அனுப்புறேன். நான் எஸ்பிக்கு.
அவங்க ஏபிபின்றதுனால எடுத்து போய்.
அவங்க ஏபிபின்ற ஒரே காரணத்துக்காக ஒரு நாள் ஃபார்மாலிட்டி கூட ஒரு நாள் கூப்பிட்டு விசாரணை கொடுக்கல. கம்ப்ளைண்ட் கொடுத்து என்ன கூட கூப்பிட்டு என்னத்துக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறேன்னு கூட கேட்கல. இதுதான் ஒரு போலீஸ். இவங்க இந்த மாதிரி ஒரு அஜாக்கிரதையா இருந்தனால தான் எனக்கு இந்த மாதிரி எனக்கு கொஞ்ச நாள் எனக்கு ஏதாவது என் உயிருக்கு ஒரு சம்பவம் நடந்திருந்ததுன்னா என்ன பண்ணியிருக்க முடியும் சொல்லுங்க? நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து 1 இயரா அவங்க நடவடிக்கை எடுக்கலன்றதுலேருந்தே போலீஸ் அவங்களுக்கு உடந்தன்றது நல்லாவே தெரியுது. செங்கல்பட்டு எஸ்பி ஆஃபீஸ் மொத்தமாகவே அவங்களுக்காகவே செயல்பட்டு இருக்கு. அதை அவங்க நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் என்னை வந்து பண்ணாங்க. எனக்கு இப்பயும் டவுட்டாக இருக்குது. நேற்று வந்து என்னை அடித்தவங்க முகத்தை மூடிட்டு வந்து அடித்தவங்க போலீஸாக கூட இருக்கலான்னு எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. எனக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த போலீஸ் இருக்குது. அதனால தான் நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் இந்நேரம் அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை விசாரிச்சிருந்தாங்கன்னா ஒன்று அதில் உண்மைத்தன்மை தெரிஞ்சிருக்கும். இல்லை அவங்க வந்து ஒரு மன்னிப்பு கஷம் கேட்டு இனிமேல் நான் எதுவும் பண்ண மாட்டேன்னு நினச்சி எழுதி கொடுத்துட்டு போயிருப்பாங்க. நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் கொடுத்த மாதிரியே தான் இது வரைக்கும் இருக்குதே தவிர மேற்கொண்டு எந்த நடவடிக்கை எடுக்கல.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.